இந்தி மட்டுமே தெரிஞ்ச உத்தரப்பிரதேசத்துக்காரன் எங்க வரான்? ஒருவேளை சோத்துக்கு பஞ்சம் பிழைக்க எங்க வரான்? எங்க வரான்? தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க, இந்தி எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு வரான். இந்தி திணிப்பை மட்டும்தான் எதிர்த்துமே தவிர நம்ம இந்திக்காரனை எதிர்க்கல என்பதற்கு இந்தி திணிப்பை எதிர்த்த தமிழ்நாட்டுல இந்தியாவிலே அதிகமாக இந்திக்காரர்கள் பஞ்சம் பிழைக்க வருகிற மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மொழி உணர்வுல இந்தி கூடாது. சமூக நீதியில பிற்படுத்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் இந்தியா முழுக்க மண்டல் கமிஷன் கொண்டு நம்ம தான் போராடணும். அப்ப இந்திக்காரன் எப்படி பாக்குறோம்? இந்திக்காரன் பார்க்கல, அவர் பிசி, அவர் எம்பிசி, அவர் எஸ்சி, யார் வரா? என்ன சர்மா சாஸ்திரி வராங்க இந்திக்காரங்க? ஏ நானும் எம்பிசி, நானும் பிசி, வாடா தம்பி வேலைக்கு. ஏ நானும் எஸ்சி, நீ எஸ்சி, வாடா தம்பி வேலைக்கு. நானும் முஸ்லீம், நீ முஸ்லீம், வாடா தம்பி வேலைக்குன்னு பெரியார் தலைவராக இருக்கிறார், அண்ணா தலைவராக இருக்கிறார், கலைஞர் தலைவராக இருக்கிறாரோ அது போலவே இந்தி மாநிலத்தில் பிறந்து இந்தி தாய்மொழியாக கொண்ட வி.பி.சிங் அவர்களும் நமது சமூக நீதியின் மகத்தான தலைவராக கொண்டாடணுமா இல்லையா? பேராவூரணி என்கிற ஊர் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த மக்களுக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, எதுவுமே தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். எழுத படிக்க தெரியாத மக்கள் வார இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வட்டி கடைக்கு போகிறேன், நான் தமிழை ஒரு ஆறு மாதம் படித்து விட்டு போகிறேன் என்று ராஜஸ்தான்ல மார்வாடி பூரா தமிழை படிச்சுட்டு போய் வந்தாங்க. வரல. இங்க வந்த மார்வாடிகள் நூறு வருஷம் ஆகுது, இன்னைக்கும் மார்வாடிகள் நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கிறாங்க. நூறு வருஷத்துக்கு தமிழ் மட்டுமே தெரியும் தமிழர் மத்தியில் வந்த மார்வாடிகள், தமிழே தெரியாத மார்வாடிகள் தமிழ் மட்டும் தெரிந்த நம்ம கிட்ட வந்து வணிகம் செய்து தமிழ் தெரிந்த ஊர்ல தமிழே தெரியாத அவர் கோடீஸ்வரன் நம்மளை விட பெரிய பணக்காரன் ஆயிருக்கிறாரு. சாரசாளர் மார்வாடி மட்டும் தமிழ் படிக்காம வந்து இன்னும் நம்மளுக்கு நிமிடிக்கின் பேருக்கு அவர் சொத்து சேர்க்கலாம், வீடு வாங்கலாம். ஆனா தமிழ்நாட்டுக்காரன் நார்த் இந்தியாவுக்கு போனா மட்டும் ஹிந்தி படிச்சுட்டு வான்னு சொல்லி காமராஜாக காங்கிரஸ்காரர்கள் அறிவித்துக் கொண்டிருந்த போது எங்க தலைவர் காமராஜர் காமராஜர் சொல்லும் போது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கெசட்டில் அவர் பேர் காமராஜ் அல்ல, அவர் இறந்த பிற்பாடு காமராஜர் என்று இரு போட்டவர் தலைவர் கலைஞர் தான் பதிவு பண்ணார் தெரியுங்களா? இப்ப இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடு நம்ம நடத்துறோம் வீரவணக்கனால. பல பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, என்ன தெரியுமா, இந்த திமுக காரனால தாங்க நம்ம படிச்சு வெளி வெளியூர் வேலைக்கே போகாம போட்டோம். இவெல்லாம் மீன் பண்ணிட்டான் நம்மள, இந்தி படிக்காத இந்தி படிக்காத, பேராவூர்ல இருந்தா டீ கடையில் நின்று எவ்வளோ சொல்லுவாங்க. பேராவூர்ல நின்றுக்கிட்டு டீ கடையில் நின்றுக்கிட்டு என்ன பாருங்க எப்படி பேசுறாங்க இந்திக்கு எதிரா. இந்தி படிக்காம நம்ம வீணா போயிட்டோங்க, இந்தி படிச்சிருந்தா எங்கோ போயிருக்கலாம் சொல்லுவாங்க நம்ம டீ கடையில. இந்தி படிச்சா எங்க போயிருப்பாங்க? இப்ப ஒண்ணும் இல்ல, நார்த் இந்தியாவுக்கு டூர் போறோம். டூர் போனோம்னு வச்சுங்களேன், நம்மளால ரயில்ல ஏறி இங்க இருந்து கிளம்பி நான் ஆக்ரா போய் இறங்குறாங்க டூர் நார்த் இந்தியால. போய் ஆக்ரால போய் இறங்கணும், தாஜ்மஹால் தானே பார்க்கணும். ரயிலை விட்டு நம்மால் இறங்கணும்னு திரும்ப பண்ணுவாரு. இறங்குற உடனே தாஜ்மஹால் பக்கத்துல அதை கூட பார்க்க மாட்டாரு. ரயிலை விட்டு இறங்குற உடனே அங்க போய் கடையில பக்கத்துல ரோட்ல ஒரு ஆட்டோ ஓட்டுற கேட்பாரு, சார் இங்க எங்க இருக்கு ஒயின் ஷாப்? டூர் போறவங்கலாம் முதல்ல கேட்கிற வேலை என்ன வர, இறங்குற உடனே டூருக்கு போற சுத்தி பாக்குறதுல எங்க ஒயின் ஷாப்னு கேட்பாங்க. இந்திக்காரனுக்கு ஒயின் ஷாப்னு இங்கிலீஷ் தெரியாது. நம்மால் போய் இறங்குற உடனே ஒயின் ஷாப் எங்கன்னு கேட்கிறாரு. ஆட்டோக்கார்ட்ட கேட்கிறாரு, ஒயின் ஷாப்னு தெரியல அவனுக்கு. டீ கடையில கேட்கிறாரு, அங்கேயும் தெரியல. நீ இந்திக்கார கிட்ட ஒயின் ஷாப்ல டீன்னு சொன்னாலே தெரியாது பல ஊர்ல, சாயானா தான் உனக்கு தெரியும். ஒயின் ஷாப்னா கியாங்கிறான் அவன். ஒயின் ஷாப் கியா ஓ அப்படிங்கிறார் நம்மாளு. ஓ இப்படி இப்படின்னா ஓ பானி அப்படி ஒரு கிளாஸ் தண்ணியை கொண்டாந்து கொடுக்குறான். பானி பானி நகி ஒயின் ஷாப் விஷம் குடிச்சு சாவ போறியா, ஏன் கடைக்கு வராதுன்றான். அப்ப என்ன பண்றான், என்னென்னமோ சொல்லி பார்த்து ஒயின் ஷாப் ஹிந்தியில என்னன்னு உனக்கு தெரியல நம்ம ஆளுக்கு, இப்படி காட்டாலும் புரிய மாட்டேங்குன்னு சொல்லும் போது தான் அப்பதான் சொல்றான், இந்த திமுக கார திராவிடத்துக்கார இந்தி போராட்டத்தை நடத்தி நம்ம டெல்லிக்கு போனோம்னா ஒரு குவார்டர் வாங்க முடியாம பண்ணிட்டானே, இதான் நீ பண்ண போற, நீ என்ன படிச்சு அப்படியே அம்பானி சவால் விட போறியா, இவ்வளவுதானே, நீ என்னமோ போய் இப்படியே போ நார்த் இந்தியா போய் பயிர் எப்படி சொல்றான் தெரியுங்களா? இந்தி இப்ப சொல்றாங்க. ஆனா முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, அப்ப சொல்லியிருந்தா கூட நமக்கு தெரியாது கண்ணு முன்னால. அறுபத்தஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்ப புழுகி இருந்தா கூட நம்பணும். இப்ப சொல்றான், எப்ப தெரியுமா சொல்றான், இந்தி படிச்சிருந்தா நம்ம என்ன அப்படியே அம்பானியில பின்னால தெளித்து நம்மால பயங்கரம் ஆயிடுவான். உண்மையா அது? ஏடா டேய், உத்தரப்பிரதேசக்காரன் இருக்கான்ல, உத்தரப்பிரதேசக்கார, மத்திய பிரதேசக்கார, ஹரியானாக்கார, அவனுக்கு இந்தி தான் தாய்மொழி. இந்தியில தான் தூங்குவான், இந்தியில தான் பல்லு விளக்குவான், இந்தியில தான் சாப்பிடுவான், இந்தியில தான் வாந்தி எடுப்பான். இந்தி தவிர எதுவும் தெரியாது. இந்தி மட்டுமே தெரிஞ்ச உத்தரப்பிரதேசத்துக்காரன் எங்க வரான்? ஒருவேளை சோத்துக்கு பஞ்சம் பிழைக்க எங்க வரான்? எங்க வரான்? தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க, இந்தி எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு வரான். அடே டுபாகோர், நீ இப்ப புழுகுறான் நம்மாள்கிட்ட, நம்மாலும் கேட்கிறான். எப்படி வரான்? இங்க வந்து மட்டும் இல்ல, இங்க உத்தரப்பிரதேசக்காரன் நம் சகோதரன், அவனை யாரும் நம்ம இந்திக்காரனா பாக்குறதா? அதான் நமக்கு நம்ம தலைவர் கத்துக் கொடுத்தாங்க. வரான் எப்படி தெரியுமா வரான்? இங்க இந்திக்காரனுக்கு வேலை வந்துருக்கிறாங்களே, இங்க பேராவூர் இல்ல, பேராவூர்னே அவன் சிங்கப்பூர் மாதிரி பாக்குறான் தெரியுமா? நம்ம ஆளுங்க வேலைக்கு சிங்கப்பூருக்கு போறோம்ல, சிங்கப்பூர் மலேசியாவுக்கு பேராவூர் தஞ்சாவூர்காரில் வேலைக்கு சிங்கப்பூருக்கு போவோம். சிங்கப்பூர் பயங்கரமா இருக்கும் ஊரு. நம்ம ஊருக்கார சிங்கப்பூரை பார்த்தா ஆன்னு பாப்பான்ல, அது மாதிரி உத்தரப்பிரதேசக்கார தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பேராவூர் ஆன்னு பாக்குறான் வந்துன்னா அவன் ஊர் என்ன லட்சணம்? இவன் புழுகுறான். இந்தி படிச்சிருந்தா என்ன இருக்கும், நம்ம எங்கேயோ போயிருக்கலாம். அடே இந்தி படிச்சிருந்தா ஆகான்னு போயிருக்குங்கிறத இங்க இருக்கிற இந்த அண்ணாமலை, அப்புறம் அந்த எச் ராஜா, இந்த எடுபுடிகள்லாம் சொல்றாங்கல்ல, அதை நம்மால் கூட நம்புவான். ஆனா இந்திக்காரனுக்கு மட்டும் இவன் சொல்றது தமிழ்ல புரிஞ்சுதுன்னு வச்சுங்களேன், சங்கல் சூளையில இந்திக்காரன் வேலை பார்க்கறான்ல, ரேஷன் கடையில நம்மளோட அதிகம் அவன் வாங்கி சாப்பிடுறான். வந்தான்ல அவன் ஊர்ல புளுத்த அரிசி எங்க கடையிலேயே முப்பது ரூபா கொடுத்தா கூட இப்போ ஒரு ரேஷன்ல நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி அரிசி கிடைக்காது உத்தரப்பிரதேசம், அவ்வளவு மோசம். நம்ம ஊர் ரேஷன் அரிசி வாங்கிட்டு அவனால கண்ணீர், ஒரு படத்துல வடிவேலு ராஜகிரம் கூட சாப்பிடும்போது அழுவார் தெரியுமா, கண்ணீர் மல்க, ஆஹா இப்படி ஒரு மீன் சாப்பாடுங்க. அது மாதிரி இந்திக்கார நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா கறி கடையில நம்ம சிக்கன் வாங்குவோம், தோல் கூட வேணான்னு போட்டுருவோம், காலெல்லாம் வெட்டி வீசிடுவோம். இப்போ கோழி காலுக்கு டிமாண்ட் வந்துருக்குது பாத்தீங்களா? இந்திக்காரன் அந்த ஊர்ல கோழி கறியை சாப்பிடல, மீதி வேஸ்ட் போடுறல அந்த காலை எனக்கு கொடுத்து பத்து ரூபாய் கொடுத்து கோழி காலை வாங்கி வச்சு சாப்பிடுற சமூகமாக அவ்வளவு எளிமையான அவ்வளவு பரிதாபத்துக்குரிய கூட்டம் இங்க வைக்கிறோம்.
ரேஷன்ல போடுற இந்த அரிசி, இலவச அரிசி பாக்குறான், கண்ணீர் வருது. இப்படி ஒரு ஊரா வேலையை பார்க்கணும், ரேஷன் அரிசி வாங்கிட்டு சாப்பிட்டு இருக்கலாம். பாக்குறான், சம்பாதிக்கிற காசு செலவு பண்றதுக்கு அந்த அவசியமே இல்லை. அந்த ஊர்ல ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிச்சான்னா இங்க ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். ரேஷன்ல பொருள் வாங்கிக்கிறான், பருப்பு வாங்குறான், அரிசி வாங்குறான், சர்க்கரை வாங்குறான். அழுக வருது அவனுக்கு, இந்திக்காரங்களுக்கு. அந்த ரேஷன்ல வாங்கி சாப்பிட்டு இங்க கூலி வேலை பாக்குறான் ஒரு இந்திக்காரன், அவனுக்கு மட்டும் இந்தி படிச்சா சூப்பரா இருந்திருப்பங்கிறது அவனுக்கு தெரிஞ்சுதுன்னு வச்சுங்க, மகனை செங்கல் சூழல் அரை செங்கல் எடுத்து அவன் அடிப்பான், நாங்க அடிக்க மாட்டோம். உண்மையை சொல், நான் எதையும் மிகைப்படுத்தி புட்டி சொல்லல. நீ ஒரு மொழியை கத்துக்கிறது நாம் தப்புன்னு சொல்லல, யாரும் இந்தி கத்துக்கூடாதுன்னு சொல்லல. நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்காரு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் இங்க நடந்தது, இந்தி எதிர்ப்பை நடத்துறோம். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இந்தி திணிப்பை மட்டும்தான் எதிர்த்துமே தவிர நம்ம இந்திக்காரனை எதிர்க்கல என்பதற்கு இந்தி திணிப்பை எதிர்த்த தமிழ்நாட்டில் இந்தியாவிலே அதிகமாக இந்திக்காரர்கள் பஞ்சம் பிழைக்க வருகிற மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்த்துமே தவிர இந்திக்காரனை எதிர்க்கவில்லை. வாடா தம்பி, அவனை எப்படி தெரியுமா பார்க்கணும்? இந்திக்காரனை பார்க்கல, அவன் நம்மளோட மிக பிற்படுத்தப்பட்ட வறுமையில் இருக்கிறான். சமூக நீதியில எப்படி சொல்லிட்டாங்க, பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், சிறுபான்மை மக்கள் நலன். சமூக நீதியில மொழி உணர்வுல இந்தி கூடாது. சமூக நீதியில பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவன் இந்தியா முழுக்க மண்டல் கமிஷன் கொண்டு நம்ம தான் போராடணும். அப்ப இந்திக்காரன் எப்படி பாக்குறோம்? இந்திக்காரனா பார்க்கல, அவர் பிசி, அவர் எம்பிசி, அவர் எஸ்சி, யார் வரா? என்ன சர்மா சாஸ்திரி வராங்களா இந்திக்காரங்க? பஞ்சமுறைக்கு ஒரு முஸ்லீம் ஓடியாரா வங்காளத்திலிருந்து, பீகார்ல இருந்து, ஒரு தாழ்த்தப்பட்ட ஓடியாரா, ஒரு மிக பிற்படுத்தப்பட்ட ஓடியாரா. அப்ப எப்படி பாக்குறான்? ஏ நானும் எம்பிசி, நானும் பிசி, வாடா தம்பி வேலைக்கு. ஏ நானும் எஸ்சி, நீ எஸ்சி, வாடா தம்பி வேலைக்கு. நானும் முஸ்லீம், நீயும் முஸ்லீம், வாடா தம்பி வேலைக்குன்னு எவ்வளவு அழகாக திராவிட இயக்கம் நமக்கு அரசியலை பயின்றிருக்கிறது. மொழி உணர்வு இந்தி திணிப்பை எதிர்க்க கற்றுக் கொடுத்த நம் தலைவர்கள் இன்னொரு பக்கத்தில் இடஒதுக்கீடு கொள்கையில் சமூக நீதியில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவராக அவரோட சேர்ந்து எங்க பார்க்கிறோம். எப்படி நமக்கு தலைவர் பெரியார் தலைவராக இருக்கிறார், அண்ணா தலைவராக இருக்கிறார், கலைஞர் தலைவராக இருக்கிறாரோ, அது போலவே இந்தி மாநிலத்தில் பிறந்து இந்தி தாய்மொழியாக கொண்ட வி பி சிங் அவர்களும் நமது சமூக நீதியின் மகத்தான தலைவராக கொண்டாடணுமா இல்லையா? வி பி சிங் நமக்கு எப்படி தலைவர்? அவர் யாருங்க? உத்தரப்பிரதேச. அவரோட தாய்மொழி இந்தி. ஆனால் வி பி சிங் கேன்சரால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படாங்க. சிறுநீரகம் கொடுக்கணும் போது அவங்க குடும்பத்திலிருந்து யாரும் வரல, அவருக்கு கொடுக்க வேண்டிய நார்த் இந்தியாவிலிருந்து வேற யாரும் வரல, அவரால் லாபப்பட்டவர் யாரும் வரல. தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், இங்க வந்திருக்கிறாங்க இந்த திராவிட கழக தோழர்கள் வந்திருக்கிறாங்க, இந்த திராவிட விடுதலை கழக தோழர் வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் வி பி சிங் அவர்கள் அந்த மகத்தான மனிதன், நமக்காக இடஒதுக்கீடு கொடுத்த அந்த மனிதருக்கு புற்றுநோய் வந்து மாற்று அறுவை சிகிச்சை சிறுநீரகம் கொடுக்கணும்னு வரும்போது அப்போ தமிழ்நாட்டிலிருந்து ஒரு லட்சம் பேர் நாங்கள் அவருக்கு சிறுநீரகம் கொடுக்கிறோம்னு சொன்னோம். யாரே அவரு? இந்திக்காரர்.
ஒரு இந்திக்காரனுக்கு சிறுநீர் கொடுப்பதற்கு யாரு? தமிழ்நாட்டுக்காரர் தமிழ வந்தா பாத்தீங்களா? வி பி சிங்க நாங்க இந்திக்காரனா பார்க்கல. எப்படி பார்த்தோம்? நாங்கள் பெரியாரை எப்படி பார்த்தோம்? மொழி உணர்வா பார்த்தோம். கலைஞர் அண்ணா எப்படி சமூகத்தில பார்த்தோம்? காமராஜர் எப்படி பார்த்தோம்? படிக்க வச்சாருன்னு பார்த்தோம். அவர் திமுக கிடையாது, காங்கிரஸ்காரரு. இன்னைக்கும் காங்கிரஸ் பாஜக காரர்கள் காங்கிரஸ்காரர்களும் காமராஜரை கொள்றாங்க, கொண்டாடுறது இல்ல. இன்னைக்கும் காமராஜரை ஒரு தமிழர் தலைவராக சொல்வது யார் என்றால் திராவிட இயக்கம். நம்ம தான் காமராஜரை கொண்டாடுறோம், உண்டா இல்லையா? அவர் பேர் காமராஜ் தான், தெரியுமா உங்களுக்கு? அவர் பேர் காமராஜ். காமராஜர்னு ஒரு பேர் தமிழ்ல கிடையாது, பேர் கிடையாது. காமராஜ் தான் பேர் வைப்பாங்க. இங்க ஒரு காமராஜர் இருந்தார்ல, அந்த காமராஜ் எளிமையின் உருவம். இந்த காமராஜர் யாரு? ரூம் ரூமா அடுக்குனவர் யாரு? சின்னம்மா சொந்தக்காரர். ரூம் ரூமா அடுக்கிற பேர் காமராஜர் வச்சிருக்காங்க, தெரியுமில்ல? லெனின்னு பேர் வைப்பாங்க, அவன் கந்து வெட்டி விடுவான். அது மாதிரி அது மாதிரி காமராஜர் ஒரு பேர் வச்சிருக்காங்க. எளிமையின் சிகரமான பெருந்தலைவர் காமராஜர் பேரை குழந்தையில வச்சாங்க. அது நல்லா வரும், நல்லா தான் வைப்பாங்க, என்ன பண்றது, வச்சாங்க இல்ல. அவர் எப்படி இருந்தாரு? ஆனா காமராஜ் தான் அவர் பேர், தெரியுமில்ல? அப்படிதான், காமராஜர் கிடையாது. வெறும் காமராஜாக காங்கிரஸ்காரர்கள் அறிவித்துக் கொண்டிருந்த போது எங்க தலைவர் காமராஜர் காமராஜர் சொல்லும் போது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கெசட்டில் அவர் பேர் காமராஜ் அல்ல, அவர் இறந்த பிற்பாடு காமராஜர் என்று இரு போட்டவர் தலைவர் கலைஞர் தான் பதிவு பண்ணார், தெரியுங்களா? இன்னைக்கு வரைக்கும் காமராஜர் பேர் இரு இருப்பதற்கு அதற்கு காரணம் தலைவர் கலைஞர். அப்ப எல்லா வகையிலும் நம்ம எப்படி பார்க்கணும்னா, நமக்கு எதிராக இருந்தவர் காமராஜர். திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது இருந்தாரு, பெரியார் கூட காமராஜர் ஓட்டு போட சொன்னாரு. ஆனா காமராஜர் மறைஞ்சதுக்கு பிற்பாடு அவர் திராவிட இயக்க தலைவர் ஒருத்தரை சேர்த்துக்கிறோம். ஏன் சேர்த்தோம் தெரியுங்களா? எப்படி வி பி சிங்க சேர்த்தமோ அது போல் பெருந்தலைவர் காமராஜர் பள்ளிக்கூடம் திறக்க வச்சார், இந்த ஊர்ல படிக்க வச்சாரு, உள்ள சேர்த்துக்கிறோம் பாத்தீங்களா? இந்த நுட்பம் தான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கத்தை கழிச்சு கட்டிட்டீங்கன்னா இங்க எதுவுமே கிடையாது. இப்ப இந்தி படிச்சா ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்றான்ல, அது சொல்றேன். பேராவூரணியில இப்ப இந்தி படிச்சுட்டு போனா இவர் என்ன பண்ணுவாராம்? அப்படியே அம்பானி அப்படியே அலறுவான் மும்பையில. நம்மால இங்க இருந்து பேராவூர்ல இந்தி படிச்சுட்டு ஆறு மாசம் இந்தி படிச்சுட்டு போயிட்டாருன்னா அம்பா ஐயோ இங்க பேராவூர்ல இருந்து நம்ம ஊர் மாரிமுத்துன்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு, இந்தி படிச்சு வந்துட்டாரு, அவ்வளவுதான், டாடா பிர்லா கோயங்கா அம்பானி எல்லாம் காலி அப்படி பயப்படுவான்னா அங்க போனா இந்தி படிச்சுட்டு போனா போயிட முடியுமா? ஒரு ஊருக்கு போகும்போது மொழி தெரியுது உண்மைதான், ஆனா மொழி படிச்சுட்டு போனாதான் வணிகத்துல பெரிய ஆக முடியுமா? பேராவூர்ல மார்வாடி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா? தஞ்சாவூர்ல இருக்காங்களா? பட்டுக்கோட்டையில இருக்காங்கல்ல? இருக்காங்கல்ல? ராஜஸ்தான்ல இருந்து வந்தாங்க மார்வாடிகள். நூறு வருஷம் ஆகுது, நூறு வருஷம் ஐம்பது வருஷம் ஆகுது. ராஜஸ்தான்ல இருந்து பேராவூர்ல கிராமத்துல ஒரு வட்டி கடை வச்சிருக்காரு மார்வாடி. பேராவூர்ல உள்ள கிராமத்துல வட்டி கடை வச்சிருக்கிற ஒரு மார்வாடி அங்க இருந்து ராஜஸ்தான்ல கிளம்பும்போது பேராவூரணி என்கிற ஊர் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த மக்களுக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, எதுவுமே தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும், எழுத படிக்க தெரியாத மக்கள் வார இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வட்டி கடைக்கு போகிறேன், நான் தமிழை ஒரு ஆறு மாதம் படித்து விட்டு போகிறேன்னு ராஜஸ்தான்ல மார்வாடி பூரா தமிழை படிச்சுட்டு தொழில் வந்தாங்களா? வரல.
இங்க வந்து மார்வாடிகள் நூறு வருஷம் ஆகுது, இன்னைக்கும் மார்வாடிகள் நம்மளுக்கு நிம்பிளிக்கிட்டு இருக்கிறாங்க. நூறு வருஷத்துக்கு தமிழ் மட்டுமே தெரியும் தமிழர்கள் மத்தியில் வந்த மார்வாடிகள், தமிழே தெரியாத மார்வாடிகள் தமிழ் மட்டும் தெரிந்த நபர்கிட்ட வந்து வணிகம் செய்து தமிழ் தெரிந்த ஊர்ல தமிழே தெரியாத அவர் கோடீஸ்வரனா நம்மளை விட பெரிய பணக்காரன் ஆயிருக்கிறாரு. சாரதசாலர் மார்வாடி மட்டும் தமிழ் படிக்காம வந்து இன்னும் நம்மளுக்கு நிம்பிளிக்கின்னு பேர்த்து அவர் சொத்து சேர்க்கலாம், வீடு வாங்கலாம். ஆனா தமிழ்நாட்டுக்காரன் நார்த் இந்தியாவுக்கு போனா மட்டும் ஹிந்தி படிச்சுட்டு வான்னு சொல்றியே, என்னடா யோக்கியதன்னு கேட்கிற தில்லு ஒரு பயலுக்கு கிடையாது. அது இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, தந்தை பெரியாருக்கு.